Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஓகே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற புதிய ரெசிபி என்னென்னா பருப்பு பாயசம். இந்த பருப்பு பாயசம் கடலை பருப்பு, துவரம் பருப்பு இந்த மாதிரி எந்த பருப்பில் வேணாலும் செய்யலாம். நான் இன்றைக்கி கடலை பருப்பு எடுத்திருக்கேன். முதல்ல நம்ம வந்து கடலை பருப்பை நல்லா க்ளீன் பண்ணிடணும். அதுவும் 2-3 டைம்ஸ் நல்லா தண்ணியில் க்ளீன் பண்ணணும். நான் வந்து ஒரு கப் கடலை பருப்பு எடுத்திருக்கேன். இப்போது நல்லா க்ளீன் பண்ணி ஒரு வடிகட்டியில் வச்சு தண்ணி வடிகட்டுறதுக்காக வச்சுருக்கேன். இது ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். இந்த கேப்பில் நம்ம வந்து ஒரு பேனில் வந்து சர்க்கரை கரைக்க வச்சிடலாம். இப்போ சர்க்கரை வந்து ஒரு கப்புக்கு நான் வந்து அரை கிலோ சர்க்கரையை விட கூடுதல் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா ஒவ்வொரு சர்க்கரையும் ஒவ்வொரு வகையான இனிப்பில் இருக்கும். இப்போ நான் எடுத்திருக்கிறது வந்து ஒரு மீடியமான ஒரு இனிப்பு சுவையானதுனால எனக்கு வந்து அரை கிலோவும் கொஞ்சம் கூடுதல் சர்க்கரை தேவைப்பட்டது. அப்போது கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதில் சர்க்கரையை போட்டுடலாம். அது வந்து கொதிக்கட்டும். இப்போ கொதித்து சர்க்கரை வந்து நமக்கு தண்ணியில் கரைஞ்சி ரெடியாக இருக்கும். வேறு இதுக்கு வந்து பாகு பதம் அப்படியெல்லாம் கிடையாது, தண்ணியில் வந்து கரையணும், அவ்வளோதான். இது வந்து கரையட்டும். அதுக்கப்புறம் நம்ம இன்னொரு சைடில் ஒரு பேன் எடுத்து அதில் வந்து நான் ஒரு டீஸ்பூன் நெய் வந்து ஆட் பண்ணுறேன். நெய் சூடானதும் நம்ம வடிகட்ட வச்சுருந்த அந்த கடலை பருப்பை இந்த நெய்யில் போட்டு வதக்கி எடுத்துடலாம். இப்போது நமக்கு வந்து இந்த மாதிரி கடலை பருப்பை வதக்கி எடுக்கும்போது பாயசம் வந்து ரொம்ப சுவையாக இருக்கும். நம்ம கடலை பருப்பு வறுக்கும்போது ஒரு வித மணம் எல்லாம் வரும். அப்போவே நம்ம வந்து ஸ்டாப் பண்ணிடலாம். வேற அது வந்து பிளாக் கலர் அந்த மாதிரி ஆயிராமல் பார்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். குக்கரில் வந்து நம்ம எந்த கப்பில் அந்த கடலை பருப்பு எடுத்தோமோ அதே கப்பில் நான் 2 கப் தண்ணி வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன். 2 கப் 2.5 கப் எடுத்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா கடலை பருப்பு வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கூடுதல் தண்ணி எடுத்தாலும் பிரச்சனை இல்லை. ஒவ்வொரு குக்கருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இப்போது நம்ம வந்து குக்கர் வந்து விசில் வர வச்சிடலாம். நான் 4 விசிலுக்கு வைக்கிறேன். குக்கரை அடுப்பில் வச்சுட்டு நம்ம அடுத்தது இன்னொரு ஸ்டவ்வில் வந்து நமக்கு இன்னொரு பேனில் கொஞ்சம் தண்ணி வந்து சூடாக வச்சிடலாம். இந்த தண்ணி வந்து எதுக்கு சூடாக வச்சேன்னு பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசி வந்து வேக வைக்கிறதுக்கு தான். ஜவ்வரிசி நிறைய பேர் சேர்க்க மாட்டாங்க. ஆனால் ஜவ்வரிசி வந்து சேர்க்கும்போது நம்ம பருப்பு பாயசம் குடிக்கும்போது கொஞ்சம் கடிபடுறதுக்கு வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். அப்போது எனக்கு வந்து ஜவ்வரிசி சேர்க்குறது ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் ஜவ்வரிசி சேர்த்துருக்கேன். அது வேகட்டும். இனி நம்ம தேங்காய் பால் வந்து எடுத்துடலாம். தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு நான் வந்து ஒரு 3/4 மூடி வந்து தேங்காய் வந்து துருவி எடுத்திருக்கேன் மிக்சி ஜாரில். அதில் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு தண்ணி சேர்த்து நமக்கு கட்டியான பால் வந்து ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துடலாம். இப்போது ஃபஸ்ட்டு வந்து நம்ம எடுக்கிற பால் வந்து கட்டியாக இருக்கும். அப்போது அதை வந்து செப்ரேட்டாக நம்ம எடுத்து வச்சிடலாம். இரண்டாம் பாலுக்கு கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்து கொஞ்சம் 1.5 கப் அளவுக்கு நம்ம வந்து தேங்காய் பால் எடுத்து வச்சாச்சு. இப்போது நான் வந்து முதல் பால் எடுத்து வச்சுருக்கேன், இரண்டாவது பாலும் எடுத்தாச்சு. இந்த நேரத்தில் நமக்கு வந்து ஜவ்வரிசி நல்லா வெந்துருச்சு. ஜவ்வரிசி அடிக்கடி கிளறி விடலைன்னா கொஞ்சம் கட்டியாயிரும், அதை பார்த்துக்கோங்க. இப்போ ஜவ்வரிசி நல்லா வெந்துருச்சு. அதே நேரம் நமக்கு சர்க்கரையும் நல்லா தண்ணியில் மிக்ஸ் ஆகி நமக்கு வந்து சர்க்கரை பாகு ரெடியாக இருக்குது. அதுக்கப்புறமா இனி வந்து நமக்கு முந்திரி பருப்பெல்லாம் வறுக்கணும். அதுக்கு வந்து ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அந்த பேனில் தேவையான அளவு நெய் வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து இங்கே 2 டீஸ்பூன் நெய் வந்து எடுத்திருக்கேன். இந்த நெய்யை வச்சு நம்ம வந்து முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் எல்லாமே வறுத்துடலாம். நம்ம இங்கே முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழம் எல்லாமே தனியாக வறுத்து எடுக்க போகிறோம். முதல்ல நான் வந்து கொஞ்சம் முந்திரி பருப்பு வறுத்து எடுக்கிறேன். முந்திரி பருப்பு கொஞ்சம் கோல்டன் ப்ரௌனாக வரும்போது டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். அதனால் நான் வந்து கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆக்கி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம கிஸ்மிஸ் பழம் வறுத்து எடுத்துடலாம். அப்போ எவ்வளோ தேவைன்னாலும் நம்ம ஒரு கைப்பிடி அளவு எடுத்தால் கரெக்டாக இருக்கும். பாருங்க, கொஞ்சம் கிஸ்மிஸ் பழம் எடுத்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். கிஸ்மிஸ் பழம் நல்லா வதங்கின பிறகு நான் வந்து கொஞ்சம் தேங்காய், அதாவது கொஞ்சம் காஞ்ச தேங்காய் மாதிரி நமக்கு இருக்கும். அது வந்து நம்ம நெய்யில் வறுத்து சேர்க்கும்போது கொஞ்சம் டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். இந்த தேங்காய் இல்லாதவங்க நீங்கள் வந்து இந்த ஸ்டெப்பை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை ஆட் பண்ணும்போது கொஞ்சம் கூட டேஸ்ட் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சம் கோல்டன் ப்ரௌனிஷாக வரது வரைக்கும் வறுத்து எடுத்துருங்க. இனி வந்து நம்ம பாயசம் ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பேன் வந்து ஹீட் பண்ண வச்சிடலாம். இது வந்து கொஞ்சம் கனமான பாத்திரமாக இருக்கிறது வந்து நல்லது. இப்போ இந்த கடாய் சூடானதும் நம்ம ஆல்ரெடி கடலை பருப்பு வந்து வேக வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ குக்கரில் கொஞ்சம் தண்ணி இருந்தாலும் ப்ராப்ளம் இல்லை, அதை வந்து அப்படியே நம்ம வந்து இந்த கடாயில் சேர்த்துடலாம். அந்த தண்ணியோடையே சேர்த்துட்டு நல்லா அந்த பருப்பை வந்து கடைஞ்சி விடணும். ஆனால் ரொம்ப மசிஞ்சிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சம் வந்து அது பெருசாக இருக்கணும் அந்த பருப்பு.
இல்லாமல் பாதி வந்து நமக்கு கடைஞ்சி விட்டுறலாம். அப்போ பருப்பு பாயசத்துக்கு வந்து நம்ம குடிக்கும்போது சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். இந்த மாதிரி கடைஞ்சி விட்டுருங்க. நான் வந்து ஸ்பூன்லேயே தான் கடைஞ்சி விடுறேன். லைட்டாக நம்ம வந்து அப்படி அமுக்கி அமுக்கி விட்டால் போதும். அப்போது அந்த பாதி பருப்பு வந்து மசிஞ்சிரும், பாதி பருப்பு வந்து கொஞ்சம் முழுசாக இருந்த மாதிரி இருக்கும். அது வந்து ரொம்ப சுவையாக இருக்கும். பருப்பு நமக்கு இந்த மாதிரி ரெடி ஆயிருச்சு பாருங்கள். அடுத்தது நம்ம வேக வச்சுருந்த அந்த ஜவ்வரிசியை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். ஜவ்வரிசி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆன பிறகு நம்ம அந்த சர்க்கரை பாகு காய்ச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து வடிகட்டி இதில் சேர்த்துடலாம். வடிகட்டலைன்னா அதில் உள்ள தூசிகள் எல்லாம் வந்து நமக்கு பாயசத்தில் ஆட் ஆகக்கூடும். அதனால் நம்ம வந்து வடிகட்டி இதில் ஆட் பண்ணுறது ரொம்ப சிறந்தது. அப்போது நான் வந்து இதில் நம்ம காய்ச்சி வச்சுருக்கிறதுல பாதி சர்க்கரை தான் இதில் சேர்த்துருக்கேன். நம்ம பிறகு வந்து கொஞ்சம் கூடுதல் சேர்த்துக்கிடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இனிப்பை செக் பண்ணிவிட்டு நமக்கு வந்து சேர்க்குறது நல்லது. சர்க்கரை வந்து குறைஞ்சா நம்ம பிறகு சேர்த்துக்கிடலாம். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போது இந்த மாதிரி சர்க்கரை பாகு கொஞ்சமாக கொதித்து வரும்போது நம்ம இரண்டாவது பால் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். நம்ம நல்லா மிக்ஸ் ஆகும்போது தான் அந்த பாயசத்தோட டேஸ்ட் வந்து கூடுதல் ஆகும். அப்போது நல்லா மிக்ஸ் ஆகணும். இது வந்து நல்லா கொதிக்கட்டும். நெய் நிறைய சேர்க்குறவங்க கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிடலாம். நெய் சேர்க்கலைனாலும் பரவாயில்லை. இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்பப்போ கொஞ்சம் கிளறி விட்டுருங்க. இப்போது பாயசம் கொஞ்சம் கொதித்து வரும்போது நமக்கு வந்து ஏலக்காய் தூள் வந்து ஆட் பண்ணிடலாம். ஏலக்காய் தூள் போடும்போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். உங்கள் எல்லாருக்குமே தெரியும் ஏலக்காய் வந்து எவ்வளவு மணமாக இருக்கும்னா கொஞ்சம் பாயசத்துக்கு வந்து நல்ல ஒரு மணத்தை கொடுக்கும். இப்போது அப்படியே கொதிக்கட்டும். இனி அடுத்ததாக கொஞ்சம் கொதிக்கும்போது கொஞ்சம் சுக்கு பொடி வந்து இதில் ஆட் பண்ணுங்க. பாயசத்துக்கு மெயின் திங் வந்து இந்த சுக்கு பொடி சேர்க்கும்போது ரொம்ப சுவையாக இருக்கும். நிறைய பேர் வந்து இது சேர்க்க மாட்டீங்க, சேர்த்து பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும்.
இனி நம்ம சர்க்கரை தண்ணி பேலன்ஸ் இருக்கிறது எல்லாத்தையும் இதில் மிக்ஸ் பண்ணிடலாம். வடிகட்டி சேர்த்துடலாம். ஏன்னா நம்ம முதல்ல எல்லாமே சேர்க்கலை. அப்போது பேலன்ஸ் இருக்கிறதெல்லாம் வந்து இப்போ இதில் ஆட் பண்ணி விட்டுரு மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போது நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கிறேன். இனி வந்து நம்ம அந்த ஃபஸ்ட்டு பால் தேங்காய் பாலை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். நம்ம ஃபஸ்ட்டு தேங்காய் பால் வந்து நம்ம லாஸ்ட்டில் தான் சேர்க்குறோம். பாருங்கள், இந்த டைமில் நம்ம சேர்த்தாச்சு. இனி நல்லா கிளறி விட்டுருங்க. இனிப்பு வந்து கொஞ்சம் குறவாக இருந்ததுன்னா ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். நம்ம லாஸ்ட்டில் கூட கொஞ்சம் சர்க்கரை பாகு காய்ச்சி கூட சேர்த்துக்கிடலாம். இனிப்பு கூடாத மாதிரி பார்த்துக்கோங்க. குறைஞ்சதுன்னா ப்ராப்ளம் கிடையாது. இப்போது பாருங்கள், பாயசம் வந்து ஆல்மோஸ்ட் ஃபைனல் ஸ்டேஜ் ஆயிடுச்சு. இனி வந்து கொஞ்சம் அப்படியே சிம்மில் இருந்து கொதிக்கட்டும். பாயசம் வந்து நிறைய நேரம் நம்ம சிம்மில் வைக்கும்போது தான் அதோட டேஸ்ட்டு வந்து அதிகமாகும். இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழம், அப்புறம் அந்த தேங்காய் வறுத்து வச்சுருந்தது எல்லாத்தையுமே நான் இதில் ஆட் பண்ணியாச்சு. பாருங்கள், நம்ம எவ்வளோ நேரம் வந்து இது வேக வைக்கிறோமோ அவ்வளோத்துக்கு வந்து பாயசத்தோட சுவை வந்து ரொம்ப கூடுதலாக இருக்கும். இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லா ஸ்டேஜுமே நான் வந்து கிளியராக கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக வந்து வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.